வணக்கம், நான் உங்கள் சுபாகந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து இந்த கோவில்பட்டி, கயத்தார், சங்கரன்கோவில் பகுதிகளில் வந்து அதிகமாக விளையக்கூடிய கரிசல் மண்ணில் விளையக்கூடிய காய் வந்து அதலக்காய். இந்த காயினுடைய பெயர் வந்து அதலக்காய். இது வந்து இந்த காய் இந்த பகுதியில் வந்து அதிகமாக கிடைக்கும். இது பார்க்குறதுக்கு பாவக்காய் வந்து சின்ன சைஸில் இருந்தால் எப்படி இருக்கும், அது போல் தான் இருக்கும். இது போல் சின்ன சின்ன கொஞ்சம் அந்த விதைகள் எல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்தது அப்படின்னா இதை எடுத்துடலாம். இந்த சமையல் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக விதைகள்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கொஞ்சம் ரொம்ப பெரிய விதைகளாக இருந்ததுன்னா நீங்கள் நீக்கிடலாம். இந்த காயினுடைய பெயர் வந்து அதலக்காய். இந்த காயை வச்சுட்டு இன்றைக்கி நம்ம வந்து பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது போல் தான் கொடி போல் வரும். இந்த காய் வந்து நீர் பகுதிகளில் வந்து அதிகமாக வளரக்கூடியது. இப்போ இந்த பொரியல் எப்படி செய்யலாங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் எண்ணெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வந்து இந்த காயை வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும் அப்படின்னா இது வந்து தேங்காய் போடாமல் ஒரு காரமான பொரியல், கார பொரியல் ரொம்ப அருமையாக இருக்கும். பருப்பு குழம்புக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம தாளிச்சிட்டு அப்படியே நம்ம வதக்கிடலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. இதில் வந்து நான் கடுகு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபி அதலக்காய் பொரியல். இந்த காய் வந்து நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த கோவில்பட்டி பகுதியில் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய காய் வந்து இந்த அதலக்காய். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை இந்த காயை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. அதனுடைய காம்பு பகுதியிலையும் அந்த நுனி பகுதியில் சின்ன பூ இருக்கும், அதையும் எடுத்துட்டு நம்ம இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கின பிறகு நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு சுவை வந்து நல்லா அதிகமாக இருக்கும். இதை நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணுங்க. ரொம்ப பொடிசாக கட் பண்ணாமல் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு இந்த அதலக்காய் கூடையே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதையும் நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி வைக்கலாம். அந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். இன்றைக்கி நாங்கள் வந்து பருப்பு குழம்பும் இந்த அதலக்காய் பொரியல் வச்சுருக்கோம். இப்போ இது பெயர் வந்து அன்னப்பலகைன்னு சொல்லுவாங்க, அன்னத்தட்டுன்னு சொல்லுவாங்க. இது பழைய காலத்தில் உள்ள ஒரு பொருள். இதை உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சி தான் நான் இதை வந்து காட்டுறேன். இதை வந்து சாதம் வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கையெல்லாம் சுடாமல் சாதம் வடிக்கிறதுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அதலக்காய் பார்க்கலாமா? இது வந்து நல்லா வதங்கியிருக்கு.
அந்த எண்ணெயிலே தான் வதக்கியிருக்கேன். இன்னமும் நான் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலை, இனிமேல் தான் சேர்க்கணும். இப்போ நம்ம பொடி வகைகள்லாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். காரப்பொடியும் சேர்த்துக்கோங்க. இது வந்து தனி மிளகாய் பொடி, இது 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரம் வந்து உங்களுடைய விருப்பம்தான், நீங்கள் இதில் கூட சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்ல பிஞ்சு காயாக பார்த்து நம்ம வாங்கும் பொழுது இது வந்து இப்போ கோவில்பட்டியில் இப்போ இதை வந்து ஒவ்வொரு பார்சலாக வச்சுட்டு 20 ரூபான்னு சேல் பண்ணுறாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. கண்டிப்பாக இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டு மூடி வைக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் கூட சீரகம் வச்சு நீங்கள் கொரகொரப்பாக அரைச்சிட்டு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி தேங்காய் சேர்க்காம காரமாக இந்த அதலக்காய் பொரியல் ரெடி பண்ணியிருக்கோம். ரச சாதத்துக்கும் இந்த காரமான இந்த அதலக்காய் பொரியல் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோயில்பட்டி சைடு ரொம்ப அதிகமாக விளையக்கூடிய ஒரு காய் வந்து இது. கொஞ்சம் கசப்பு இருக்கும், கொஞ்சம் இனிப்பும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். பாவக்காய் பொரியல் சாப்பிட்றது போல தான் இருக்கும் இந்த அதலக்காய் பொரியலும். ஆனால் இதில் கொஞ்சம் விதைகள் இருக்கும். ரொம்ப தடிமனான விதைகளாக இருந்தால் நீங்கள் அதை நீக்கிட்டு இந்த பொரியல் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.